சொல்லுங்க ஐயா.
Welcome
நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்?
சாக்லேட்
ஆருக்கு?
எனக்கு.
அப்போ அம்மாவுக்கு? அப்போ அம்மாவுக்கு?
எனக்கு ஐக்கிறேன்.
உங்களுக்கு ஆய்க்கிறோம். அப்போ அம்மாவுக்கு?
அம்மா.
ஆ ஓகே.
சித்திக்கு.
சித்திக்கா? நான் சித்திக்கெல்லாம் வேண்டி தர மாட்டேன்,
அம்மிக்கு
அம்மிக்கு வேண்டி தருவேன்,
அப்பம்மா.
அப்பம்மா.
அப்பம்மாக்கு வேண்டி தருவேன். சித்திக்கு வேண்டி கொடுப்போமா? வேண்டிட்டு வருவேனா எல்லாருக்கும். ரைட் வாங்கோ, இன்றைக்கு புட்சிட்டு போக போகிறோம். இன்றைக்கு முக்கியமாக வந்தது ரித்தி குட்டிக்காண்டி இல்லை, அம்மாக்காண்டி. அம்மாவுக்கு தேவையான கொஞ்சம் சாமான் வேண்டும் மட்டும் வந்தோம். இதாம்மா ரைட்.
ம்
அம்மா எனக்கு.
இந்த மாண்டா எடுங்க. என்ன பார்க்குறீங்க?
ம்
விலையா?
விலைக்கு முதல் டேட்டை பார்த்துட்டு.
விலையா? ஓகே, டேட்
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
வேண்டி தரேன். ஓகே தருங்க.
ஐஸ்கிரீம் வேணும்.
ரைட், 3000 பிள்ளைக்கு வேண்டி தரேன்.
ஐஸ்கிரீம் வேணும்.
நீங்கள் வேண்டுங்க. மற்றது
பிள்ளைக்கு சரி.
பிள்ளைக்கு வேணா அங்கே.
ஐஸ்கிரீம் வேணும். ஐஸ்கிரீம்.
அது
என்னது இப்போ என்னட்டு குடிப்பீங்க ஊற்றி ஊற்றி?
ஐஸ்கிரீம்.
ரித்திக் அப்போ குடிக்காடி கரைஞ்சிருப்பல்லோ. ரைட், ரித்திக் குட்டிக்கு உங்களுக்கு வேற என்னவா? மாவும் மாவும்
நல்ல பிஸ்கெட் வேணுங்க தம்பி எல்லாம் நாங்கள் சாப்பிடுவோம்.
பிஸ்கெட் அந்த பக்கம் தான் போகணும். மற்றது வந்து ரித்திக் குட்டிக்கு நாங்கள் பம்பஸ் வேண்டணும்.
அந்த தம்பிக்கு
வாங்க ரித்திக்.
ஓடிக்குவோம்
இந்த பம்பச்.
ஓ இந்தாக்கு பம்பஸ், ஓடிக்ளோனும் வேண்டணும், பம்பஸும் வேண்டணும்.
ஓடிக்குவோம்.
இந்தாங்க. ம்
எடுக்கட்டா? ம்
குடியுங்கள்.
ஆ
இதை வேண்டும்.
ம்
இது எத்தனை கிலோ? ரித்திக்கு மீடியம் இல்லை, ரித்திக்கு லார்ஜ் வேண்டும்.
ம் ம்
லார்ஜ்
என்னது?
ம்
என்னது? தொட்டிக்கு மீன் வைக்கிறது.
ம்
வாங்க. இதுலேயே பார்த்தா 4310 ரூபா.
தொட்டிக்கு மீன் வைக்கிறது கொட்டை. இருக்கிற இதுக்கு மீன் வைக்கிறோம். குரு மீன்.
ஓ எல்லாம் வைக்கிறது தான். வாங்க வலிக்கிறோம்.
ம் வேறு என்ன?
இந்தாங்க பிள்ளை, இதை கொண்டு வாங்க. இந்தாங்க உங்களுக்கு இதை கொண்டு வாங்களா அம்மாவோட. அம்மா இந்த இதை எடுப்போம்மா.
ம் இந்தாங்க.
ஸோ ரோஸ் கலர் வலிக்கிறோம்.
கோழிக்குளம்.
இங்க வாங்க.
ம் முதல்ல
இல்லை, வர மாட்டேன்.
மாட்டீங்களா?
வாங்களா?
வீடு.
ஆமாம், அது என்னது?
எது வேண்டும் ரித்திக்கு?
இரு.
ப்ளூ பண்ணுவானா? எது அது என்ன சொல்லுங்க அப்ப நீங்க சொல்லுங்களேன் பாப்போம் என்னன்னு.
மீன்.
இது ஷூவுக்கு போடுறது. இதை வச்சுட்டு வாங்க. அங்கே இருந்தாங்க உங்களுக்கெல்லாம் ஓடிக்குள்ள என்ன இருக்குது ரித்திக்? ஓடிக்குள்ள முடியாச்சு. அடுத்தது ஐஸ்கிரீம்.
ஐக்கிறேன்.
இப்போ ஐஸ்கிரீம் இல்லாமல் போக மாட்டேன். வாங்க பிஸ்கெட். அம்மாவுக்கு பிஸ்கெட் இங்கே சைட் பாருங்க, எங்கே இருக்கு பிஸ்கெட்? இங்கே அம்மா என்ன இருக்கு உங்களுக்கு? பிஸ்கெட் இந்தா இருக்கு. என்ன பிஸ்கெட் வேணுமா வரும்?
எனக்கு இந்த என்ன இந்த பிஸ்கெட் மட்டும் பெருசு இதுகள் தம்பியாக்களுக்கு பண்ணுங்க போறியா?
உங்களுக்கு எது வேணும்?
இல்லை, அது நாங்கள்
க்ரீம் கேக்கா?
அம்மா
வேணும்.
இதில் பெருசு இந்த இருக்கு.
அம்மா ஐக்கிறேன்.
ஆ, அதுகள் வேணாம்.
சரியா?
ம்.
ரைட். டேட்டை பார்த்துருக்கு 10ஆம் மாதம்.
அது
சரி வேண்டி தரேன். 10ஆம் மாதம். இதை பிடிக்கிறது பிடிங்க.
ஆ, அது எப்படிங்க? அவன் அது
ஐஸ்கிரீம் மட்டும் மட்டும் தான் இருக்கிறேன்.
தம்பியாக்களுக்கு பிஸ்கெட்டு.
எடுப்போம். அதால் வாங்க, கரண்டி தான் வாங்க. அம்மா ஐஸ்கிரீம் எடுத்தாரேன். ரித்திக்கு இது பண்ணுவோம் நம்ம.
ம்.
அதான் வாங்கி தரேன். நடங்க நடங்க வேண்டி தரேன். ரைட், நடங்க வேண்டி தாரே. இல்லைங்க அம்மா கூட இருக்கிறாரே.
ரித்திக்கு என்ன எடுக்க போறீங்க? உங்களுக்கு திறக்க தெரியுமா? திறங்க பாப்போம். திறங்க. எங்கே திறந்து வா காட்டுங்க. திற.
என்ன உங்களுக்கு அடிக்க வேணும்?
எனக்கா? எனக்கு என்ன கலரா? அம்மம்மாவுக்கு
இது கலர் வேணுமா?
ஆ, அந்த கலர்.
என்ன வேணுமா உங்களுக்கு?
அம்மம்மாவுக்கு எந்த கலர் வேணுமா?
உங்களுக்கு என்ன கலர் வேணும் சொல்லுங்க.
இது இது
இதா சொல்லுங்க.
இது.
இதா எடுங்க எடுங்க, கையில் எடுங்க. ரைட், இங்கே வாங்க. ரைட் ரைட். மற்றது வேறு என்னம்மா? தயிர் அங்கே கடை திறந்துருப்பாங்களா இப்போ உங்களுக்கு தயிர் வேண்டாம்?
பார்ப்போம் பார்ப்போம் என்னண்டு.
ஆ ரைட்.
ம்
ஜூஸ் போட்டு எதுமா வேணும்?
ம்
உடைக்க பில் போடணும் பாரு பாருங்க. உடைச்சு கொடுக்குதா?
ம்
ரைட், இங்கே கொண்டாங்க உடைப்போம். தாங்க உடைச்சார் பாருங்க. ஜூஸ் ஒன்று இருக்கும், கீழே ஊற்றக்கூடாது.
என்ன வைக்கிறேன்?
இது என்ன கிரீமா?
ம்.
ஃபலூடா ஐஸ்கிரீம். இந்தாங்க, இப்படி வச்சு குடிங்க. ம், இது டஸ்ட்பின் போடுங்க. இது பில் போட தேவையா தம்பி? இதில் சீஸ் இருக்குல்லாமா தம்பிக்கு வேண்டது?
ஓ கிடக்கு.
மேங்கோ வேண்டுதா உங்களுக்கு?
ம் ம்.
எங்களை எடுக்கிறீங்களா கீழே எடுக்கிறீங்களா?
தம்பியை தான் எடுக்கணும். ஏன் ஏன்
ரைட், கேட்டேன். இல்லை எடுத்தா சரி.
ரைட், அடுத்தது யோகட் அம்மா.
யோக்கட்டும் பண்ணுங்க. தம்பிக்கு பால் ஜூஸ் வேண்டிய இல்லையோ?
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
ஆ ஆ தனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணுமா பால்?
இதான் மேலும்.
6ஆம் மாதம் 24.
இது சோடான் வேணும்.
அதுக்கு மேலே சாப்பிட்றீங்களாம்மா?
ரோட்டி.
கணக்கே வேண்டாம்,
இது கூட
ஆ,
கணக்கை வேண்டாம் வேண்டாம்.
எல்லாம் 6ஆம் மாதம்.
அப்படி தான் பெருமாம்மா, ஒரு மாதத்துக்கெல்லாம் போடும்.
ஆ, ஒரு மாதம்.
ஒரு மாதத்துக்கான
6ஆம் மாதம் 15. இதுக்கு எத்தனை? இதுக்கு எத்தனை டே?
வேணும். இது
ரித்திகைக்கு வேற என்ன வேணும்?
இது
அது.
இது அம்மம்மாக்கு.
இது வேணும்.
நாங்க இல்லைங்க வேண்டிட்டாரு.
அம்மா, இது எனக்கு.
ஓய், ஆ, வேற என்ன வேணும்?
இது
ரெட் புல்லோ? ரெட் புல் குடிக்க கூடாது.
நான் குடிப்பேன்.
நீங்க குடிப்பீங்களோ? உங்களுக்கு குடிக்க கூடாதுன்னு சொன்னால்
நொறுக்கு குடிக்கிறேன்.
எது வேணும்? இதில் வாங்க. ரைட், வாங்கம்மா. உங்களை வேற என்ன மஞ்சால?
இந்தால போட்டில் சோடா வாங்கினீங்கண்டா ஒரு நான் எனக்கு வேணாம், நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு.
அது நீங்க குடிக்க கூடாது சோடா. நான் உங்களுக்கு என்ன வேணும்னு தான் கேட்டேன். ஹோட்டல்லாம் சோடா.
வேறு என்ன ஐட்டங்களுக்கு இருக்குது?
வேற என்ன வேணும்? ஆ,
நீங்கள் தான் சாப்பிடக்கூடிய மாதிரி வாங்க. எனக்கு என்ன பிஸ்கெட்டுன்னு
இந்த கொத்தமல்லி நல்லா இருக்குமா? தண்ணியை ஊற்றி அப்படி இதுலயே போய் சாப்பிட்றதா?
வாங்கிட்டு வா. நாளைக்கு பிள்ளை இருக்கும் நூடுல்ஸ் அம்மா.
அஸ்மிக்கும் சேர்த்து வேண்டும், சரியா?
ஓ, இது நூடுல்ஸ் இதை வேண்டிட்டு தம்பிக்கு.
இதில் வேண்டும்.
இதுவும் சரியில்லை, பிடிக்கல.
இது இது போத்துல 240 ரூபா.
போதும்.
இனி வேண்டலானே?
அதுவும் இது
இது வேண்டாம் கொத்தமல்லி.
இது மாதிரி இருக்குதானே மேகி நூடுல்ஸ், அதை பட்டி போட்டுருங்க. வேணும் வேண்டையில் போதும்.
எது வேணும் சொல்லுங்க. இது வந்து தான்
மேகியே வேணுங்க.
மேகி இல்லைம்மா. இது இல்லை.
அப்போ இதான் நான் உங்களுக்கு எத்தனை
பனானா.
கிழுகு
இதுலுக்கு தான் பார்க்குறேன். இல்லை, கொத்தமல்லி தான் இருக்கு.
கித்தி.
காட்டுவாங்க.
போகலாம் போகலாம்.
என்னட்டு வாங்கோ.
அண்ணாட்ட என்ன தெரியாது. மேகி நூடுல்ஸ் இல்லையா இதுல?
மெய்யா?
ஓ, இதுல இல்லை.
அதில் இல்லை.
இல்லை, அதுல இல்லையாம்மா. கொத்தமல்லி தான் இருக்கு.
பேக்கெட்டு தான் ரெண்டு மூணு.
மாசி இருக்கான்னு பாப்போம் வாங்க. பல நாள் மாசி சாப்பிட்டு மாசி
என்னது மாசி வேணும்.
மாசி தான் எனக்கு பிடிக்கும்.
சாரி பொறுங்கோ.
தம்பியை காலையில் ஆ
இந்த தேயிலை பேக்கெட் பாருங்க. தேயிலையா கடுகா? அதே சேர்த்து எடுக்கட்டா?
ஆ பார்க்குறத
அதை கொட்டிட்டு.
அந்த தம்பிட்ட இல்லைங்க.
நல்ல நல்ல தேயிலையா?
தம்பி மாசி இருக்காயா? வாங்க மாசி கேட்டேன்.
மாஸ்.
கட்டையா?
ஓ ஓ கட்டாயம்.
எப்படி பெரிய கட்டியா இல்லையா? எவ்வளவு?
1850.
1250. இது 300 ரூபா. சின்ன போத்தல இல்லையா? அப்படி பெருசா
இல்லைக்கா, இது
இல்லைண்ணே அது வேண்டும்.
ம்.
சரி வாங்க. மற்றதாம்மா அஸ்மிக்கு இதே மாதிரி ஒன்று எடுப்போம்.
ம்
ஒரு ஆளுக்கு எடுத்துட்டு ஒரு ஆளுக்கு எடுக்காட்டிக்கிங்க.
ம் ம் ம்.
நான் இருந்த பாடி இல்லை. சரியா? மற்றது சித்தி எங்கடாப்பா தங்கத்தை காணையில். இது என்னம்மா கச்சா பிஸ்கெட்டா?
என்ன?
பாருங்க இது என்னப்பா? இது என்னம்மா சிக்கன் பொரிக்கிற சிக்கன் என்னம்மா?
ம்
இந்த ரோல் பண்ணிட்டு வருவேன், எனக்கு பொரிச்சு தருவீங்களா சார்?
ம்.
ஆ சொல்லுங்க.
பொரிச்சதெல்லாம்.
அப்போ எடுக்கிறேன். வெஜ்ஜி எவ்வளோ வந்து பார்ப்போம். 450 ரூபா.
டேய், என்ன செய்யற? என்ன செய்யற? என்ன செய்யற? டேய்
அதை வேண்டி தந்தா தான் அராமரிப்பார் அவர்.
டேய், அதை தூக்கினேன்னா இதெல்லாம் பிராட்டி விட்டுருவான். அப்பாக்கு என்ன வாங்கினீங்க?
நாங்கள் அப்பா shopping செய்வோம்.
அப்பா ஷாப்பிங் செய்ய வாடகையாடா?
மாவு கொடுங்க.
ம், உனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு மட்டும் வேண்டி தரல.
என்ன?
ஆமாம், இது தயிர் தானேம்மா?
உடுப்பெல்லாம்
தயிர் எடுக்க தெரியும், அது தெரியும் தம்பி, தெரிஞ்சு தான் கொடுத்தேன். இப்படி வீட்டை போகிற ஆறுக்கு மாம்பழம் ஜூஸ் வந்து
இந்த ஜூஸை வாங்கி கொடு. அவாக்கு மாம்பழத்தை வாங்கி கொடுக்க, கத்தாழை தான் நல்லது, வயிறு புண்ணுக்கு.
அது கஷ்டம் நல்லா.
மாம்பழத்தை வாங்கி கொடு.
நீங்க வீடியோ எடுத்து போட்டு முடியாது எப்படி கஷ்டப்பட்டாங்க.
ரைட்.
நான் நீங்க அப்படி கஷ்டப்பட்டாங்க.
எங்க ரோட்ல இருக்கீங்க? ரோட்டில் இருந்தா பொடிய வாங்க சாப்பிட.
ரோட்ல இருந்து குடிக்க மாதிரியே தெரியல. நீங்க ஸ்டைல பார்த்தா வெளிநாட்டுல
இல்லை, நான் இப்போ உடுப்பெல்லாம் எடுத்து கொடுக்காம குடிக்கணும்.
ஆ எடுத்து கொடுக்க
வாங்க, ஒரு தண்ணி போத்தல் ரெண்டு வாங்கி கொடு. வாயை கொடு.
ஊத்திட்டீங்களா? அப்பா எல்லாம் சொல்லுங்க.
ஓகே ஓகே ஓகே, ஆளுக்கு ஒன்று.
ரைட்.
இங்கே இங்கே வீடியோ பார்க்குறார்கள், இவருக்கு உதவி செய்யுங்க ப்ளீஸ்.
இந்தாங்க தம்பி, இதையும் போட்டாங்க.
இந்த பொடி எனக்கு உதவி செய்யுங்க வீடியோ.
யாருக்கு ஏன்
யாரு?
தம்பி? இதுக்கு பில் போடுங்க ஐயா, கொடுங்க அதை.
தம்பி கரண்ட் ஐயா, கரண்ட் இல்லைன்னா நான் இன்னும் பக்கத்து கடையில் போகிறீங்களா?
அண்ணா அண்ணா சொதல்
அதுங்க போய் எடுங்க.
ஓ
அதான்.
வேறு
வட்லாப்பம் பயணி இரவின் வட்லாப்பம் செஞ்சு தர சொல்லி கேட்டவன்.
ஆ ராய்.
ஆ
சாமான் சொல்லி விட்டுருக்கேன், ஊர் முட்டையில் செஞ்சு.
நான் செய்வேன்னு சொல்றீங்களா?
இது அவனுக்கு போகணுமா?
நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட நல்லா
நீங்க நல்லா இல்லை. நீங்க ஓ நீங்க நல்லா இல்லை.
ஆ
இல்லை நீங்க கூட செய்து கொடுங்க.
நல்லா இல்லையாண்டா அவன் அவன் சொல்லுவான் தானே.
நல்லா சாப்பிட்றான். என்ன
அப்பா தான் சாப்பிடாம பாரு. ம் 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 எப்படி நோண்டி அடிக்கணும் அதுக்கு
ஆ நடி
வா.
காசு என்ன பிள்ளை தந்த காசு?
காசு காசு
அப்பா தந்த காசு என்ன இருக்கா? சரி போயிடா அப்பா.
எங்கய்யா?
அவனுக்கு செலவுக்கு 1000 காசு கொடுத்தா
ம் சொல்லாது. உங்களுக்கு எது வேணும் இல்லையே?
எனக்கு ஒன்று
உங்களுக்கு வடி தர மாட்டேன். எவ்வளோ ஐயா?
பன்னெண்டாயிரம் அப்படின்னு சாப்பிட்றேன்.
தாங்க பர்சன்ட்.
இதுவும் இருக்கா?
அந்த அந்த ரோலுக்கு எத்தனை பேர் ரூபா தம்பி? ரோல் ஆறா வரும்.
ஆறு.
என்ன ஒன்று போகிறேன் காணாத எங்கள் டீமுக்கு.
ரோலா?
ரோ வெஜ்ஜி ரோல்.
அம்மா அம்மா சிக்கன்.
ஓய் சிப்ஸ் வாங்கி தரட்டா? என்ன வேணும்? சிப்ஸ் வேணுமா உங்களுக்கு? ஓ
என்ன எழுதுங்க?
சிக்கனும் இருக்காமா? சிக்கன்லேயே வேணும், அதுலேயும் வேணானே. வேற்றுமையாக போயிருமாமா?
எல்லாம் கலந்து சாப்பிடுங்க. நீங்கள் யாரும் சாப்பிடுங்க.
அம்மா அம்மா.
ஓய் 12 பேர். எத்தனை பேர் இருக்கோம்? எத்தனை பேர் சொல்லுங்க.
என்ன விளங்கு கொஞ்சம்.
வேண்டி தரேன். சிப்ஸ் வேணுமா? வாங்க வேண்டி தரேன்.
சித்தான
என்னது வேணும்?
என்ன சாப்பாடு நீ?
சிப்ஸ் வேணுமா? தெரியல, எனக்கு போய் பார்ப்போம்.
யாரு சிப்ஸ் பையன்?
எங்க இருக்கு அந்த சிப்ஸ்?
இல்லை ஒன்று பெரிய
அவனுக்கு இப்போ சாப்பிட்ற சிப்ஸ் வேணும்.
இது என்ன சாமான்?
சொசேஜஸ்.
இந்தா இருக்கு.
மொத்தமாக
அப்பாட்ட கொடு.
கை கழுவுங்க.
இந்தா இருக்கு சிப்ஸ். இதா எல்லாம் டிப் டிப் பண்ணி தரட்டா? எது வேணும்?
கை கழுவுங்க.
ஓ கை கழுவுற. இது எவ்வளோ எனக்கு அப்போ போடுங்க வாரு.
அதை அடிச்சிடுங்க.
ஆ ஜாடி கேளுங்க. அந்த அப்பாட்ட கொண்டு வந்து மாமா கொடுங்க அப்பா.
யாரு?
கை கழுவுங்க.
ஓ சரி கொடுங்க, வெளியே பார்க்கணும்
அவன் இப்போ எல்லாம் பார்க்க மாட்டான்.
ஆ
அப்பா.
அவன் இப்படி நாங்களாம் எல்லாம் பார்க்க மாட்டான்.
ம்
எடுக்க சொன்னா எல்லாம் எடுத்து பில்லு ஏற்றி விட்டு
ஆ
கை கழுவுங்க.
போயிடுவான்.
100 ரூபா.
சரியா?
போயிடட்டாமா?
ஆ உடைச்சா
உடைச்சிட்டாங்களே.
சொல்லு.
சரி வாங்க. எல்லாம் உடைச்சி உடைச்சி இப்படி வாங்க. அதில் பில்லை போட்டு தரம்மா.
எந்த
பாய் பாய் பாய்
எதுக்கு உங்களுக்கு எல்லாம்
என்ன?
பாய். வாரியா வாரீங்களா?
இந்தாங்க.
இந்தாங்க. வேற என்ன உங்களுக்கு வேணும்? ஆ, வேற என்ன வேணும்?
வேறையா?
ஓவெல்லாம் டயர் சைக்கிள் நல்லா இருக்கு.
ராய்.
ஏன்னா அப்பா பிச்சு தரேன். ஆ, பிச்சு தரேன். தாங்க அப்பா, பிச்சு தரேன். தாங்கடா அப்பா, பெருசா பிச்சு தரேன்.
சரி, அப்பா வடிய உடைச்சிரு கொடுங்க.
கை கால்.
ஆமா,
ம் யம்மி யம்மி. பாப்போம்.
வேற என்னம்மா உங்களுக்கு வேணும்? ஓய், ஓ,
என்ன?
என்ன எடுத்தீங்க?
அது
போட்டாச்சு. ஆமா,
ம் வேறு என்ன?
ஃபேஸ் வாஷ் வந்து வேண்டுவோம். ரோஸ் டீ ஃப்ரீயா?
ஆ ஆ சாரி சாரி. ஆ ஆ
ஆ, என்ன பாப்பா, என்ன கேட்க போறீங்க? என்ன வேணும்? அது பெரிய வெற்றி. அது என்னதுக்கு உங்களுக்கு? அது உங்களுக்கு வேணாம். இங்கே அம்மாவுக்கு இதில் ஒன்று எடுப்போம். ஆமாம், ஃபேஸ் வாஷ் ஒன்று எடுப்போம்.
என்னது?
சின்ன என்ன ஃபேஸ் வாஷே பாய்க்கிறோம். 195 ரூபா. இது ஒன்று எடுப்போம். மேலே சும்மா பாய்ச்சி பார்ப்போம். வாங்க, உங்களுக்கு வேறு ஏதாவது கொண்டு வரணுமா?
எனக்கு என்ன எனக்கு என்ன பண்ணுற போகிறீங்க?
ஆ,
காணும்
பால் ஜூஸ் பேக்கெட்
வாங்க, ஜூஸ் வாங்க.
தம்பி, அந்த வெள்ளை பால் ஜூஸ் இல்லையோ பேக்கெட்
அது இருக்கு, பெருசு தான் இருக்கு.
பெருசு
சின்ன இருக்குதாக்கா அதில் என்னுடைய நான் போகிறேன்.
இதுலையா பேக்கெட் என்னன்னா சரி தம்பி, அந்த போத்தலில் கொண்டு வச்சேன்னா ஒரு நாள் தான். எவ்வளோ அந்த போத்தல்?
600.
ஐயோ, வேண்டுடா.
வண்டி கொஞ்சம் கொடுங்க.
வந்து கிடாக்கி.
அது வேணாம், இது இது போடாத சிப்ஸுக்கு. சரி, ஒரு சோடா வேண்டுது எப்போ தம்பி? இது கிளாஸ் ஃப்ரீ தானே?
கிளாஸ் புரிதானே?
இல்லைக்கா, எடுங்க, நான் தரேன் உங்களுக்கு வந்து.
ஏ,
ஆ
அது
இல்லை காட்டு சொல்லக்கூடாது, பெரிய போத்தலுக்கு ஃப்ரீ.
இல்லைக்கா, அது இது அந்த அது முடிஞ்சது, ஆஃபர் முடிஞ்சது. இப்போ அது விலை குறைச்சிருக்காங்க.
ஆ
கிளாஸ் கிடைக்கு, கொஞ்சம் கிளாஸ் கொடுக்காம
ம் ஆ
ஆ சரி, கேட்க மாட்டாங்க தம்பி கிளாஸ்.
கூட
இல்லை.
ஆ ரைட், இன்னொரு பில்லை கொண்டு.
4050.
4050.
4050.
50.
காணவா அச்சுக்கா கொண்டு போட்டு இதுல தம்பி இதுல ஒன்று என்னோட தாங்க.
ஓ சிப்ஸ் வாங்கணும் மாதிரி இது வாங்கிட்டீங்களா?
சின்ன சின்ன இது இது அளவா?
நூடுல்ஸு நூடுல்ஸு
ஆ இந்தாங்க.
நூடுல்ஸ் அம்மா, நூடுல்ஸ் வாங்கிங்களா?
ஆ ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்தாரு.
ம்.
அதுக்கு போட்டாச்சு.
போட. சோடா வட்டியா? சோடா வட்டியா? இது வட்டியா?
வேற என்னய்யா? அது அது லாலிபப் சாப்பிடக்கூடாது.
அதான் என்ன சின்ன.
கையில தான் வச்சிருக்கோம் நீங்க.
ஏன் முன்னுக்கு நான் தம்பிட்டு
ஏ வேணாமா?
அப்போ சுற்றி வைங்க, அங்கே போனோன்னு கேட்பேன்.
நான்
ம் ம்
கழுவி பாருங்க.
ம் ம்.
அந்த அந்த அண்ணா தாரேன் அம்மா. ஆ ஜூஸ் தாரேன். தண்ணி எடுத்துட்டு வரேன், கொஞ்சம் கழுவுங்க. வேற என்ன வேணும்?
வேறு
பை ஜோக்கர் மா.
ம்.
நாங்க
முடிய முடிய வாங்குவோம். ஏன்னா ஒரே ஏரியா குடிக்கல மாமா வேண்டான்னு என்ன என்ன தம்பி, நான் முடிய முடிய கேட்குறேன்.
வாங்க. ஓகே, ஷாப்பிங் முடிஞ்சு இப்போ போ.
ஓகேயா? எல்லாம் பண்ணிட்டீங்களா?
இன்னும் யாருக்கு வேணும்? என்ன வேணும்?
தெரியும்.
இதா
ஐயோ.
காட்டோ
ஆ
காட்டு தானே, அதுக்குள்ள எறும்பு கிடக்கு. வாரம். இது எவ்வளோ தம்பி? ஆயா எவ்வளவு?
ஆ 20 ரூபா.
இந்தாங்க. இந்தா தம்பி.
ஓங்க.
சரி வாங்கம்மா. நிக்க நிக்கம்மா.
ம்.
திருப்பி திருப்பி ஏதாவது ஒன்று.
நீங்கள் அப்படி தானே கேட்குறது வந்த நீங்கள் சரியா?
ஆ ஓகே, முடிஞ்சு.
ம்.
வாங்க எங்கிட்ட போ. ரித்திக் ஐயா, ரித்திக் என்ன செய்றீங்க? ஏதோ எழுதுறீங்களா? கணக்கு பார்க்கலையா அப்ப சித்தியோட சேர்ந்து? ஆ
கண்ணுக்கு இருக்குது.
என்ன செய்றீங்க?
படிக்கிறேன்.
ஆ ஓய், இங்க அம்மம்மா அப்பம்மா என்ன கேக்குறான்னு சொல்லுங்களேன். ஐயா குட்டி, என்ன குடிக்கிறீங்க? ரெட் புல்லா எப்படி இருக்கு? அப்ப அம்மாவுக்கு கொஞ்சம் தாங்களேன். Thank you. உங்களுக்கு வேணாமா? ம் ம் இந்தாங்க. சூப்பரா இருக்குண்ணே. ஆ அடே கிஸ் எல்லாம் பண்றான்டா. குடிச்சு காட்டுங்க, குடிச்சு காட்டுங்க. பாரா குடிக்கிறான் குடிக்கிறான்டா அவன் அச்சா பிள்ளை.
ஓகே, இன்றைக்கு தான் நான் கருநாளைக்கு பிறகு சாரியோட டவுனுக்கு போயிருக்கிறேன்.
ஆ ஆ ம்
ஒரு நாள் கோயிலுக்கு போனாங்க தான் அப்பாவும் நானும் அந்தோணியார் கோயிலுக்கு போகிறது 9 மணிக்கு வேற வீட்டை வந்துடுவோம்.
ஆ
டவுன் பக்கமே போகிற இல்லை. சொன்னாங்கன்னா சஜிந்த கடைக்கே போகிற இல்லை.
கடை திறப்புலாக்கு பிறகு போகிறேன்ல
கடை துறப்புழாவுக்கும் இன்னொரு காம் போனேன். அதுவும் அந்த அது இங்கே கொழும்பு போயிருக்க அதில் போயிட்டு வந்தேன். பெரும்பாலும் போகிற இல்லை. இன்றைக்கு போய் தான் ஒரு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வந்தேன்.
இருந்த நீங்க அதில்.
அது அதான் கதையில இருந்துட்டு வந்திருக்கிறேன். கடை திறந்ததுக்கு வீடியோலாம் பார்த்துருப்பாங்க இன்றைக்கு நீங்கள் எடுத்த வீடியோவில். அதாவது சரி கடைக்கெல்லாம் போய் சாமான்லாம் வேண்டி பரவாயில்லை இன்றைக்கு போயிட்டு வந்தோம்.
ம் அப்படி நீங்களே வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்கம்மா.
அதான் நான் முடிக்கிறது.
ஆ
சரி, பிள்ளைகளோட போய் கடையிலையும் போய் இருந்து சந்தோஷமாக இருந்து வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக்
மறக்காமல் PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? பாய். தம்பி சொன்ன மாட்டாங்க.
பாய்.
அது ரித்திகையா பாய் சொல்லணும். பாய் என்று அது மட்டும் பெருசாக சொல்லுவேன்.
அது மட்டும் பெருசா வந்துடும். ஓகே.